அதாவது பார்த்திங்கன்னா நாக்குக்கு நரம்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த நாக்கு எப்படி வேணால் வளைஞ்சி வளைஞ்சு பேசணும், அதனால தான் நாக்குக்கு நரம்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி தான் ஒருத்தர் வந்து இருக்கார். தன்னை வந்து ஒரு மிக பெரும் தலைவரோட தொண்டனாகவும் அந்த கட்சி உறுப்பினராகவும் காமிச்சுக்கிறாரு. ஆனால் ஒருத்தரை பற்றி தவறாக பேசிட்டு அவர் தவறானவர் கிடையாது அப்படின்றதையும் ப்ரூவ் பண்ணதுக்கப்புறமா நான் அவரை பற்றி பேசுனதெல்லாம் தப்பு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு இதே மீடியாவில் உட்காந்து எல்லா மீடியாலையும் கூவிட்டு திருப்பியும் அதே நபரை திருப்பியும் தப்பாக பேச எப்படி முடியுது அப்படின்றதான் எனக்கு சுத்தமாக புரியல. அப்படி ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் நம்ம மீசை ராஜேந்தர் அவர் தான். அவருக்கு என்ன தான் பிரச்சனை விஜய் கூட அப்படின்னு தெரியல. லியோ படம் வர்றதுக்கு முன்னாடி விஜய் அவர்களை வந்து அந்த அளவுக்கு வச்சு செஞ்சார் அவர். ஓகேங்களா? லியோ படம் ஓடுச்சுன்னா நான் மீசை எடுத்துக்கிறேன்னு சொல்லி ரஜினிகாந்த் கூட கம்பேர் பண்ணி, மீன்ஸ் அவருக்கு சப்போர்ட்டாக விஜய் எதிர்த்து பல பேட்டு இப்போ மீடியாஸில் வந்து அவதூறாக பல விஷயங்களை வந்து செஞ்சார். விஜயகாந்துக்கு சப்போர்ட்டாக வந்து பேசுகிறன்ற பேரில் நன்றி இல்லாதவர், அவர் உடம்பு சரியில்லாமல் வந்து பார்க்காதவர், அப்படி இப்படின்னு சொல்லி அவரை வந்து எந்த அளவுக்கு மட்டப்படுத்தி பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசின ஒரு நபர். அதே நபரை திருப்பியும் அதே நபரோட வாயால் இல்லை இவர் இப்படிப்பட்டவர் கிடையாது, நாங்கள் தப்பாக நினச்சிட்டோம் அப்படின்னு பேச வச்சதும் அதே விஜய் அவர்கள் தான். அது அவருடைய தலைவருடைய இறந்த அந்த ஒரு நாளில், ஓகேங்களா, அந்த ஒரு நாளில் நடந்த சம்பவத்துக்கு அப்புறமா. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் திருப்பியும் இன்றைக்கி விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றாரு அப்படின்னோடனே எப்படி மாற்றி பேச முடியுது? இதுதான் எனக்கு புரியல. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு அண்ட் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பண்ணிவிட்டு அண்ட் உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஓகே, ரீசெண்டாக அவருடைய இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன், மீசையோட இன்டர்வியூ. அதில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்ப ஹார்ஷாகவே அவர் முன்வைக்கிறார். இப்போ விஜய் அவர்கள் அரசியலில் அவருடைய அந்த 3 பக்க அறிக்கையில் இருக்கிற விஷயங்களை ரொம்ப தெளிவாக அவருடைய அரசியல் எதை நோக்கி இருக்க போகுது அப்படின்றது வந்து சொல்லிட்டார். ரெண்டே விஷயத்தில் கோட்பாட்டில் முடிச்சிட்டார். ஊழலற்றது அண்ட் மத சார்பற்றது அப்படின்றது மாதிரி முடிச்சிட்டார். ஸோ அப்படி இருக்கும்போது இனிமே தான் அவருடைய கொள்கைகள் என்ன, கட்சி என்ன, கொடி என்ன, இதெல்லாம் வந்தால் தான் சித்தாந்தம் என்ன இல்லை அது வெளியிடும் போது தான் நமக்கு தெரியும். அதற்கு முன்னாடி விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு உண்மையாலுமே விஜய் பிடிக்குதோ பிடிக்கலையோ, விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றதுக்கு அவர் தமிழராக அவர் தகுதி இருக்குது, அவர் இப்போ தான் வந்திருக்காரு, அறிக்கை விட்டுருக்காரு. ஸோ இதற்கப்புறமா அவருடைய கொள்கைகளை பேஸ் பண்ணி தான் எங்களுடைய கருத்தை பதிவு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறது தான் ஒரு நாகரிகமான அரசியல். பட் அதை தமிழ்நாட்டில் செய்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா அது சுத்தமாக கிடையாது. அது முக்கியமாக ஒரு தமிழர் கட்சி ஆரம்பித்தால் மிக கடுமையாக விமர்சிப்பது வந்து வழக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ அப்படி ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்ட கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி வந்த புதுசில் தமிழர் யார் அப்படின்ற அந்த கேள்வியை எப்பயுமே எழுப்பிட்டே இருந்தாங்க. அந்த கேள்விக்கான பதிலை செவுட்டில் அடிக்கிற மாதிரி பல வாட்டி அவர் சொன்னதுக்கு அப்புறமா தான் இப்போ இந்த தமிழர் யார் அப்படின்ற கேள்விகள் குறைஞ்சிருச்சு. அந்த கேள்வியே இப்போ வரல அப்படின்னு நான் வச்சுக்கலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் இன்னைக்கு தமிழர் எவன் கேட்டாலும் அடி உழுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கேள்விகள் இப்போ வரல. பட் விஜய் அவர்கள் கட்சியில் ஆரம்பித்து வர்றாரு அப்படின்னோடனே இவருக்கு எங்கே வலிக்குது? இவர் அதான் நான் சொன்ன மாதிரி ஒன்று அப்படி டீசெண்டாக சொல்லிட்டு போயிருக்கணும். அப்படி இல்லைனாலும் அவருக்கு பிடிக்கல அப்படின்னாலும் அவரை பற்றி நான் விமர்சனம் இனி பண்ண போகிறது கிடையாது. என்னுடைய தலைவனான விஜயகாந்த் அவர்களுக்கு விஜய் அவர்கள் மிக சிறப்பாக மரியாதை செஞ்சுட்டு போயிட்டார். ஸோ இதற்கு மேலே அவரை பற்றி நான் பேசினா அது சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு டீசெண்டாக ஒதுங்கி இருக்கிறவன் தான் உண்மையான தொண்டன். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தலைவராக நீ நினச்சிட்டு இருக்க விஜயகாந்த் அவர்கள் நீ இப்போ இப்படி மாற்றி மாற்றி பேசுறதை பார்த்தா உன்னை தான் கண்டிப்பாக அவர் விளக்கமாற்று கொண்டு தான் அடிப்பார். அவர் வேறு வழியே இல்லை, உயிரோடு இருந்திருந்தால் அதை கண்டிப்பாக செய்வார் அவர். ஸோ எனக்கு இப்போ இதில் என்ன தெரிய வருதுன்னா, அப்போ நீ யாருக்கு தான் உண்மையாக இருக்க? விஜயகாந்த் அவர்களும் இப்போ உண்மையாக இருந்த மாதிரி தெரியலையே. ஏன்னா உன்னுடைய தலைவருடைய இரங்கலுக்கு வந்தவரை நீங்கள் அசிங்கப்படுத்தி அனுப்புனதுக்கு அப்புறமாவும் அவர் வந்து உங்களை பற்றி எதை பற்றியுமே அவர் பேசலை. அவர் அவருடைய வேலையை பார்த்துட்டு போகிறார். ஆனால் நீங்கள் அவரை பற்றியே அரசியல் செய்துக்கிட்டு இருக்கீங்க. அது ஏன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ விஜய் அவர்கள் வர்றாரு அப்படின்னோடனே விஜய் அவர்கள் எம்ஜிஆர் அரசியலை கையில் எடுக்கிறாரா, விஜயகாந்தை வழி என்னது பின்பற்றி செல்கிறாரா அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன கேட்குறேன், ஒருத்தரை ஒருத்தர் பின்பற்றி செல்றார் அப்படின்னா போகிறார் அப்படின்னா அவர் மிக நல்லவராக இருக்காருன்றதான் அர்த்தம். அப்போ அது யாருக்கு பெருமை சேர்க்குது? உன்னுடைய தலைவர் விஜயகாந்த் அவர்களுக்கு தானே வந்து நல்லது பெருமை சேர்க்குது. அப்போ நீங்கள் அதை அப்படி பார்க்காம விஜயகாந்த் கூட ஏன் கம்பேர் பண்ணுறீங்கன்னு பார்க்குறீங்க. ஸோ உங்களுடைய கேள்விகள், அவங்க கேட்கிற கேள்வி விஜயகாந்த் அவரை ஃபாலோ பண்ணுறாருன்னு சொன்னால், ஆமாம் விஜயகாந்தை ஃபாலோ பண்ணுறாருன்னா எங்களுக்கு தான் நாங்கள் பெருமை அப்படின்னு சொல்லிட்டு போகிறத விட்டுட்டு விஜயகாந்த் கூட அவரை கம்பேர் பண்ணாதீங்க, ஒப்பிடாதீங்க, அவர் ஒரு மாபெரும் மனிதர், அவர் வந்து மகத்தானவர், அவர் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே கொடை வள்ளல், எல்லாருக்கும் செய்யணுன்ற மனசு இருந்துச்சு அப்படின்னு இஷ்டத்துக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த உலகத்தில் பிறந்த எந்த குழந்தையும் எடுத்தவொடனேலாம் கொடுக்கறதுக்கு யாரும் வரப்போகிறது கிடையாது. குழந்தை வளரணும், படிக்கணும், அதுக்கப்புறமா காலேஜ் போனால் காலேஜ் போகணும், இல்லை ஸ்கூல் போகணும், ஸ்கூல் போகணும், சார் ஸ்கூல் முடிச்சு காலேஜ், ஓகே, இதெல்லாம் போனதுக்கப்புறமா வேலைக்கு போகணும், இல்லைன்னா இவங்க மாதிரி சினிமா இண்டஸ்ட்ரி ஏதோ ஒரு தொழிலில் வரணும். அதற்கப்புறம் அவருங்க செய்யக்கூடிய ஒரு இடத்துக்கு வரும்போது தான் அந்த காசை மக்கள்கிட்ட கொண்டு போய் செய்யலாமா வேண்டாமான்னு அவங்க சுயமாக முடிவு எடுக்கிற ஒரு இடத்துக்கு வரும்போது தான் அவங்க உதவி செய்கிறது இருக்கும். அதற்கு இடையில வந்து சின்ன சின்ன உதவிகள் யார் கேட்டாலும் எல்லாருமே உதவி செஞ்சு தான் இருக்கிறாங்க. அப்படி பார்த்தா இந்த உலகத்தில் யாருமே யாருக்கும் உதவி செய்யாமல் கிடையவே கிடையாது. இப்போ என்னால் முடிஞ்ச உதவியை நான் சில பேருக்கு செய்கிறேன் அப்படின்னா அப்போ நான் வள்ளல் ஆயிடுவேனா? அப்படி கிடையாது. என்னால் என்ன முடியுமோ அதை நான் செய்வேன், அவ்வளோதான். ஸோ அது மாதிரி விஜயகாந்த் அவர்களும் செஞ்சுருக்காங்க. ஸோ அப்படி விஜயகாந்த் அவர்கள் செஞ்சிருக்காரு செஞ்சிருக்காரு செஞ்சிருக்காருன்னு சொல்கிறீங்களே, விஜயகாந்த் அவர்கள் இப்போ இறந்ததுக்கப்புறம் தான் என்ன செஞ்சிருக்காருன்னு எங்களுக்கே தெரியும். அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிருக்காருன்னு யாருக்கு தெரியும்? இப்போ வந்து எல்லோரும் வந்து மீடியாவில் உட்காந்துக்கிட்டு அவர் வர்றவங்களுக்கெல்லாம் சோறு போட்டார், யாரையும் வந்து பசியாக விட்டதில்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. நான் போனதில்லை விஜயகாந்த் வீட்டுக்கு, ஓகேங்களா? எனக்கு அந்த இதில் வந்து யாரும் என்னுடைய சார்ந்தவங்கள யாரும் போனது கிடையாது. ஸோ நான் கேள்விப்பட்டது கிடையாது. அப்படி என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் சொல்கிறது எப்படி நான் உண்மையை நம்ப முடியும்? இப்படி ஒரு கேள்வி வச்சா உங்களுக்கு பதில் இருக்குமான்னு கேட்டால் யார்கிட்டையும் பதில் இருக்காது. ஸோ உதவி பெற்றவர்கள் உதவி பெற்றிருப்பாங்க. ஸோ அதற்காக அவர் மகான், அவர் தெய்வ பிறவி, அவர் வந்து பிறந்ததுலேருந்தே அப்படிலாம் யாரும் கிடையாது. அதே மாதிரி விஜய் அவர்கள் செய்யவே இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது? அவங்களுடைய அந்த விஜய் மக்கள் இயக்கம்ன்றதாக இருக்கட்டும், இல்லை அதற்கு முன்னாடி அவர்கள் வச்சிருந்த ரசிகர் மன்றங்களாக இருக்கட்டும், அப்பத்துலேருந்தே அவங்க பிளட் டொனேஷன் பண்ணுறது மற்ற எல்லா விஷயத்தையும் செஞ்சுட்டு தான் இருந்திருக்காங்க. இதை நீங்கள் தெரியல அப்படின்னா மீடியாவில் பப்ளிசிட்டி அவங்க பண்ணாமல் அவங்க எல்லா ரசிகர் மன்றமும் செஞ்சுருக்காங்க. கமலஹாசன் ரசிகர் மன்றம் செய்கிறாங்க, விஜய் ரஜினி ரசிகர் மன்றம் மேபி செஞ்சுருக்கலாம் அந்த காலத்தில், இப்போ எனக்கு தெரியாது, பட் அந்த காலத்தில் செஞ்சுருக்கலாம். ஸோ இந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்திருக்காங்க, அவங்களால முடிஞ்சு செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. கட்சின்னு யாரும் ஆரம்பித்து செய்யலை. ஸோ கட்சின்னு ஆரம்பிக்கிறது இப்போ விஜய் அவர்கள் மட்டும்தான். ஸோ அப்படி இருக்கும்போது உங்கள் விஜயகாந்த் கூட நீங்கள் அப்போ கம்பேர் பண்ணக்கூடாது அப்படின்னா அதை கம்பேர் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு போங்க. இல்லை விஜயகாந்த் இப்போ நீங்கள் உங்கள் தலைவரை எப்படி நீங்கள் அசிங்கப்படுத்திக்கிறீங்கன்னு எனக்கு புரியல. விஜயகாந்த் கூட கம்பேர் பண்ணுற விஜயகாந்த் மாதிரி ஒரு செய்கிறாருன்னு சொன்னால் உங்கள் தலைவருக்கு தான்டா பெருமை, அது ஏன்டா உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது? சரி, அது இருந்துட்டு போடும், பரவாயில்ல. இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ விஜயகாந்தை பெரிய லெவலில் கொண்டாடுறீங்க அப்படின்னா இப்போ நான் அவரை கொண்டாட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு அவர்னால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது, நான் போய் நின்னது கிடையாது. அப்படி பார்த்தா விஜயகாந்துலாம் வர்றதுக்கு முன்னாடி என் பாட்டன் வந்து அன்றைக்கே செஞ்சுட்டு போயிருக்கானே எவ்வளோ ஊருக்கெல்லாம். அப்போ அவர் தான் எனக்கு பெரியவர், அவர் தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சவர், அவரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதுக்கு ஆதாரம் இருக்குது அவர் செஞ்சதுக்கு. என்கிட்ட விஜயகாந்த் செஞ்சதுக்கு என்கிட்ட ஆதாரம் இல்லை, உங்ககிட்ட இருக்கலாம். ஸோ இப்போ எல்லாருடைய பாயிண்ட் ஆஃப் வியூலையும் ஒருத்தர் நல்லவராகவும் ஒருத்தர் மிகப்பெரியவராகவும் இருப்பாங்க. உங்களுக்கு விஜய் அவர்களை பிடிக்கலை அப்படின்னா அதை நீங்கள் வந்து இந்த அளவுக்கு வன்மத்தை காட்டணும், அவருடைய கட்சி பெயரில் வந்து பிழை இருக்குது அப்படின்ற கட்சி ஆரம்பித்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காரு, வந்தால் தான் தெரியும். ஆமாம், அஃப்கோர்ஸ் வந்தால் தானே தெரியும். உள்ளே வந்து கட்சி அதோட கட்சியோடைய கோட்பாடு என்ன, கொள்கை என்னன்னு சொல்லும் போது தானே தெரியும். அவர் வரும்போதே அவர் இதற்கு தகுதியானவர் இல்லை, அவர் வந்து அவர் என்ன விஜயகாந்த் நினைச்சிட்டார் நான் வந்தோடனே எல்லாத்தையும் 2 வருஷத்தில் ஆட்சியை பிடிச்சிடலான்னு. அதை டிசைட் பண்ணுறதுக்கு நீங்கள் யார்ரா? நீ ஒருத்தர் மட்டும் இல்லை, தமிழ்நாடுனா மீசை ராஜேந்திரன் மட்டும் இல்லை, எல்லாரும் தான் தமிழ்நாட்டு மக்கள். யார் யாரை டிசைட் பண்ண போகிறாங்க அப்படின்றது அது தேர்தல் வரப்போகிற காலகட்டத்தில் தெரியும். அவர்கள் எடுத்து வைக்கிற கொள்கையை பொறுத்து தான் நடக்க போகுது. ஸோ அந்த அளவுக்கு இருக்கும்போது நீங்கள் எப்படி ஒரு மனுஷனை தப்பாக பேசுகிறீங்கன்னு எனக்கு புரியல. அது எல்லாத்தையும் விட விஜயகாந்த் செய்கிறத மனிதநேயம் சொல்கிற நீ, விஜய் அவர்கள் செய்கிறத எப்படி மனிதநேயம் இல்லைன்னு சொல்கிற? உங்களுடைய தலைவர் இரங்கலுக்கு வந்த அடுத்த நாள் தூத்துக்குடியில் நின்று அவ்வளோ நேரம் நின்று மக்களுக்கு கொடுத்ததை மனிதநேயமாக உன் கண்ணுக்கு படலை, அதை அரசியல் நீ சொன்னேன்னா, இப்போ விஜயகாந்த் செஞ்சதும் அரசியல் தான். எனக்கு தெரிஞ்சு விஜயகாந்த் இந்த மாதிரி ஒரு 10 மணி நேரமோ 12 மணி நேரமோ நின்று எதுவும் எடுத்து கொடுத்த மாதிரி நான் பார்க்கல. அவருடைய கட்சி சார்பாகவோ அவருடைய ஃபோட்டோ போட்டு நீங்கள் யாராவது ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. பட் இது நேரடியாக மக்களை சென்று அடைந்து திரையில் மட்டுமே பார்த்து ரசித்த தன் முகத்தை மக்கள் நேரிலும் பார்த்து ரசிக்கட்டும், சந்தோஷப்படட்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை செய்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அது விஜயகாந்த் கூட செய்யலை, விஜய் அவர்கள் தான் செஞ்சிட்ருக்காரு. வேறு எந்த நடிகரும் பெருசாக நான் செஞ்சு பார்க்கல. ஸோ அப்படி இருக்கும்போது அவ்வளோ பெரிய ஒரு மனசு கொண்டு ஒருத்தர் வந்து மக்களுக்கு நான் சேவையாக செய்ய வர்றேன் அப்படின்னு ஒருத்தர் வரும்போது நீங்கள் எல்லாம் இங்கே கூட்டமாக உட்காந்துக்கிட்டு இவர் அது செய்ய சரியாக செய்ய மாட்டார், இவர் வந்து இப்போ சீனை போடுறாரு அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறதுலாம் எந்த வகையில் நாகரிகமாக இருக்குன்னு தெரில எனக்கு. ஆக்சுவலி என்னுடைய சேனலில் வந்து நான் இதற்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அநாகரிகத்தெல்லாம் போடுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ நான் விஜய் அவர்களை ஒரு நடிகராக பார்த்தேன், ஒரு ஃபேனாக அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசினேன். பட் இப்போ அப்படி நான் பார்க்கல. இப்போ அவர் ஒரு கட்சின்னு ஒன்று ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா ஒரு தலைவர்ன்ற ஒரு இடத்துக்கு வந்துட்டார். ஸோ அந்த கட்சியின் தலைவராக, தமிழ்நாட்டில் இயங்கும் ஒரு கட்சியின் தலைவராக, பல பேரின் முகமாக நாளைக்கு ஜெயிச்சாருன்னா ஒரு இடத்துல போயிட்டு பிரதிபலிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கும்போது அவரை வந்து நம்ம வந்து தரக்குறைவாக பேசிட முடியாது. அவரை விமர்சிக்கிறவங்களையும் தரக்குறைவாக பேசிட முடியாது. ஏன்னா நாளைக்கு இவருக்கு சார்ந்து பார்த்தீங்களா எப்படி பேசுகிறாங்க அப்படின்னு நம்மளே கட்டம் கட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் செய்வாங்க பசங்க ஆளுங்க, அதெல்லாம் இல்லாமலாம் கிடையாது. ஸோ அந்தளவுக்கு ஓரளவுக்கு நான் டீசெண்டாக தான் இனி வரப்போகிற வீடியோஸில் பேசுவேன். பட் மனிதநேயம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க பாருங்க, சத்தியமாக சொல்கிறேன், உங்களுக்குலாம் மனசாட்சியே இல்லை. இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, வருங்காலத்தில் விஜய் அவர்கள் வந்து தேமுதிகவில் ஜாயின் பண்ணுவாரா அப்படின்னு. நல்லா மார்க் my word, தேமுதிகவில் வந்து விஜய் அவர்கள் ஜாயின் பண்ண மாட்டார். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து ஜாயின் பண்ணுற சுச்சுவேஷன் இருக்குமே ஒழிய இவர் போய் அங்கே ஜாயின் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்த் அவர்கள் கூட தூய தமிழரா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன் தெரியுமா? தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா டிஎம்கே திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஓகேங்களா? அதே மாதிரி தான் தேமுதிக, தேசிய முற்போக்கு திராவிட கழகம். ஸோ இவரும் திராவிடத்தை ஆதரிக்கிற ஒரு நபராக தான் விஜயகாந்த் வந்தாரே ஒழிய தமிழருக்கான ஒரு கட்சியாக அவர் எடுத்திருந்தால் தமிழர்களினுடைய அந்த தமிழ்நாட்டுக்கு என்ன செய்யணும் அப்படின்ற அந்த கோட்பாட்டோடு அவர் உள்ள உண்மையாலுமே வந்திருந்தால் அவர் தமிழர் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருப்பார். ஆனால் அவர் எடுத்ததும் திராவிடம் தான். அவர் தமிழ் பேசினாலும் தமிழ் மக்களுக்காக பேசினாலும் ஓரளவுக்கு மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது விஜயகாந்த் is better அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான். பட் அவரும் தமிழர் அப்படின்ற அந்த விஷயத்தை அவருடைய கட்சியில் கூட வைக்கிறதுக்கு அவர் தயாராக இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது தன்னுடைய கட்சி பேரில் கூட தமிழர் வராத விஜயகாந்த் அவர்கள் நாளை ஒருவேளை முதலமைச்சராக ஆயிருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்க முடியும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது. அதுதான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். விஜயகாந்த் அவர்கள் எல்லாத்தையும் தான் சொந்த முடிவாக எடுத்து செஞ்சிருந்தார் அப்படின்னா அவர் இந்நேரம் ஒரு முதல்வர் அப்படின்ற ஒரு சீட்டில் உட்கார்ந்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அவர் எல்லாமே அவருடைய சொந்த முடிவாக இருந்தாலும் அதில் பல ப்ரெஷரைஸ் அவருக்கு இருந்தனால அவருடைய கட்சியை வந்து ஒரு திராவிடமாகவும் அவருடைய கொள்கையில் பார்த்தீங்கன்னா சில கொள்கையெல்லாம் காமெடியாக இருக்கும். வீட்டுக்கு கொண்டு போயிட்டு நாங்கள் ரேஷன் பொருள் கொடுப்போம் அப்படின்னு, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு காமெடியான ஒரு விஷயந்தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதற்கு வேறு மாற்று அவர் ஏதாவது செஞ்சுருக்கலாம். ரேஷன் அப்படின்ற ஒரு விஷயமே இல்லாமல் எல்லா மக்களுக்கும் சரியான விகிதத்தில் உணவு, அதாவது நல்ல முறையில் அரிசியோ பருப்போ எதாக இருந்தாலும், ஏன்னா ரேஷன் வாங்குறது எல்லாமே குப்பையால் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கான அந்த மாதிரி கொள்கையெல்லாம் எடுத்து வச்சுருந்தாருன்னா பரவாயில்ல. பட் அப்படி ஒரு விஷயம்லாம் அங்கே செய்யலை அவர். ஸோ அப்படி இருக்கும்போது அவரே பல கொள்கைகளில் வந்து பெரிய ஸ்ட்ராங்கான கொள்கையெல்லாம் விஜயகாந்த் அவர்கள் எடுக்கலை. ஸோ அதை தளபதி அவர்கள் என்ன செய்ய போகிறார் அப்படின்றது கொள்கைகள் வரும்போது தான் தெரியும். ஸோ அதனால் தளபதி அவர்களுக்கு உன்னை பொறுத்த வரைக்கும் மனிதநேயம் இல்லாமல் இருக்கலாம். அவர் வந்து கட்சி வந்து சும்மா இப்போ தொடங்கிட்டு நாளைக்கு கட்சி தோற்று போச்சுன்னா படத்துக்கு வந்துடுவார் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் நீங்கள் பேசலாம். இல்லை அவர் எதிர்க்கிறதுக்கு வேறு என்னடா பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் முன்னாடி படம் நடிச்சுக்கிட்டு இருந்தார், ஏதோ ஒன்று எதிர்த்தோம், இப்போ அதையும் நிறுத்துறேன்னு சொல்லிட்டாரு, எதை வச்சு எதிர்க்கிறதுன்னு தெரியாமல் இன்னும் எந்த ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்காம இருக்கிறாரு. கொடுத்தா தானே நீங்கள் எதிர்க்க முடியும், அதுவும் இன்னும் கொடுக்காம இருக்காருன்ற குழம்பி போய் நீங்கள் உட்காந்துருக்கலாம். எல்லாமே லாம் தான். பொறுங்கள், பொறுத்திருந்து பாருங்கள். 2026 என்ன நடக்கும் அப்படின்றத மக்கள் தீர்மானிப்பாங்க. ஸோ அதற்கு முன்னாடி மீச நீங்கள் தேவையில்லாமல் வார்த்தையை விட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கட்சி ஒன்று இருக்குது, நாளைக்கு அந்த கட்சி வந்து விஜய் அவர்கள் கூட இணையணும்னு ஆசைப்பட்டால் கூட நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்கள் வாயிலே இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாக்கில். ஸோ அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். உங்களை வந்து அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until the signing off, see you all, love you, take care, support TVK, that means Tamilaga Vetri Kazhagam, Thalapathy Vijay அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். Bye bye.